வணக்கம். நாகசதுர்த்தி பூஜை இன்னைக்கு காலையிலேயே நிறைவு பண்ணிட்டேன். ஐந்து தலை நாகம் குடைப்பிடிக்க அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய திருமேனி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அல்லி மலர்கள் ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டு அல்லி மலர்கள் ஒன்று தலையிலையும் ஒன்று பாதத்திலையும் சமர்ப்பிச்சிருக்கேன். அந்த அல்லி மலர்கள் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் இன்னைக்கு பூத்தது. விநாயக பெருமானுக்கு சதுர்த்தி நாயகனாய் விளங்குறதுனால பூஜை பண்ணியிருக்கேன். அதுவும் நாகதோஷமெல்லாம் விலகி யார் யாருக்கு தோஷத்தினால துன்பங்கள் இருந்துட்டு இருந்ததோ அந்த துன்பங்கள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு சிறப்பு பூஜை நாகரோடு இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம அன்னை காளிகாம்பாளுக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெறக்கூடிய Valaikaapu வைபவமும் Aandal ஜெயந்தி விழாவும் பார்க்க போறீங்க. மங்களகரமாக மூன்று விதமான பூக்கள், பிச்சிப்பூ, மல்லிப்பூ, முல்லை அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன். அம்பாளுக்கு எது இஷ்டமோ தலையில் சூடிக்கலாம். புடவை வேஷ்டி அம்பாளுக்கும் சுவாமிக்கும் எடுத்து வச்சிருக்கேன். வளகாப்புக்கு நலங்கு வைக்கிறதுக்கான பொருட்கள் பன்னீர், சந்தனம், குங்குமம், அட்சதை, கல்கண்டு அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். வெத்தலைப்பாக்கு தேங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். மீனாட்சியுடைய விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அடுத்து எங்கள் பாட்டி காலத்து பெட்டி, அந்த ட்ரங்க் பெட்டி நிறைய ஒவ்வொரு வருஷமாக வாங்கி வாங்கி சேர்த்த வளகாப்புக்காக வந்த வளையல்கள். வந்த வளையல்கள்னால் நான் வாங்கி சேர்த்தது தான். ஐநூறு டசனுக்கு மேலே இருந்தது. நிறைய கொடுத்தும் இன்னும் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் எடுத்து வைக்கல, ஒரு பெட்டி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழம், ஆப்பிள், மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கேன். மாம்பழம், செவ்வாழை, மாதுளம்பழம், ஸ்வீட்ஸ் அசார்ட்டடாக வாங்கி வச்சுருக்கேன். முறுக்கு, தட்டை, வளையல்கள், தட்டு நிறைய மஞ்சள். மங்களகரமாக எல்லாருக்கும் லைஃப்பில் எல்லா விதமான சந்தோஷங்களையும் கொடுக்கணும்னு காளிகாம்பாளுக்கு தான் ஒவ்வொரு வருஷமும் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் Valaikaapu நடத்துறது வழக்கம்.
பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி அமர்ந்த கோலத்துல இருந்த ஒரே சிலை Kaaligambal சிலையா இருந்தது. அதனால அப்போ Valaikaapu போட ஆரம்பிச்சது. வருஷா வருஷம் Kaaligambal வளைகாப்புல நிர்விக்னலட்சுமி இல்லத்துல அழகா வந்து அமர்ந்துருவா. சூப்பரா இன்னைக்கு நற்பவியில நான் வாங்கின புது சிலையில தான் இன்னைக்கு Valaikaapu பண்ணியிருக்கேன். வாசினி பாப்பாவுக்காக வாங்கின பெண்டன்ட் தான் இந்த சிவலிங்க பெண்டன்ட். அது வந்து சில்வர்ல இருக்கிற செய்யப்பட்டது. அது அந்த பெண்டன்ட் வாசினி பாப்பாவுக்கு ரொம்ப பெருசா இருந்தது. Kaaligambal அதை போட்டுட்டு அழகா உட்காந்துருக்கா. இந்த வருஷம் சாஸ்திரத்துக்கு வாங்கின வளையல்கள் எல்லாம் சுத்தி வச்சிருக்கேன். வளையல் மாலையா பாதத்தை சுத்தி போட்டு விட்டு அம்பாளுக்கும் நிறைய வளையல்களை அப்படியே கோத்து அப்படியே மாட்டி விட்டேன். அழகழகா நிறைய வளையல்கள் இருக்கிறதுனால எல்லாம் கலர்ஃபுல்லா அப்படியே கோத்து மாட்டி விட்டுட்டு மல்லிப்பூ மாலையும் போட்டு விட்டுட்டேன். Aandal அம்மாவுக்காகவும் மங்கள பொருட்கள்லாம் எடுத்து வச்சு துளசி மாடம் வச்சு அதுக்கு ஒரு மல்லிப்பூ சுற்றி வச்சுருக்கேன். Aandal விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். Aandal அம்மா எவ்வளோ ஜெகஜோதியாக இருக்காங்கன்னு பாருங்க. முத்து ஜடை வச்சுக்கிட்டு அழகா அவங்க பின்னல் முடிய ஜடையை வந்து முன்பக்கம் தொங்க விட்டுக்கிட்டு நிறைய சரசரமாக கோயிலில் எப்படி நகைகள் ஆபரணங்கள் சாத்துவாங்களோ அந்த மாதிரி அடுக்கடுக்கு அடுக்காக போட்டு விட்டு காசு மாலையெல்லாம் போட்டு செண்பகப்பூ மாலையெல்லாம் போட்டு திலகம் வச்சு மூக்குத்தி புல்லக்கு இதெல்லாம் போட்டு நெத்தி சுட்டி வச்சு தலையில் கொண்டையில் பூ சுற்றி மல்லிப்பூ மாலை போட்டிருக்கேன். இந்த ஆடி பூர நன்னாளில் Kaaligambal ஆண்டாளம்மாவுடைய அருட்கடாட்சம் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும். யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனையும் நிறைவேறணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும். குழந்தை பேரு பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு மகாலட்சுமி தாயாரே குழந்தையா வந்து பிறக்கணும். குட்டி கிருஷ்ணரோ குட்டி ராதையோ குட்டி அம்பாளோ லலிதாம்பிகையோ யாருக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அந்த தெய்வம் முருகப்பெருமானோ அந்த தெய்வம் வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு மனதார காளிகாம்பாளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.